ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உன் மனதிற்கு ஆறுதலை கொடுப்பதற்காக மட்டும் நான் சொல்லவில்லை. இதுதான் உன் வாழ்க்கையில் பலிக்கப் போகின்றது. உன்னுடைய ஆஞ்சநேயர் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை என்பதை உணர்த்தத்தான் இப்பொழுது உன்னை நான் தேடி வந்துள்ளேன். நீ ஆசைப்பட்டதும் விரும்புவதும் ஒருவேளை உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் உனக்கு தகுதியானது நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும் என்று நான் சொல்லி இருக்கும் போது இப்பொழுது நீ ஆசைப்பட்டதை உன்னிடம் கொண்டு வந்து ஒப்படைக்காமல் எப்படி விட்டு விடுவேன்? நிச்சயமாக உன் மனம் விரும்பியதையும் நீ ஆசைப்பட்டதையும் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். நீ செய்த அரிய சாதனைகள் எல்லாம் இந்த உலகத்திற்கு தெரியும் என்ற தகுதியையும் திறமையையும் வளர்க்கப் போகின்றேன். உன் மனம் வலிமையானது, உன் விடாமுயற்சி மிகவும் பெரிதானது என்பதை எல்லாருக்கும் உணர்த்துவதற்கான நேரம் வந்துவிட்டது. கிடைக்காததையும் பெறாததையும் நினைத்து வருந்தாதே. இனிமேல் உன் வாழ்வில் கிடைக்கப் போகின்ற விஷயங்களையும் பெறப்போகின்ற வெற்றியையும் நினைத்து இப்பொழுதே உன் மனதை சந்தோஷத்திற்கு உள்ளாக்கு. தேவையில்லாமல் பயப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த நல்லதும் நடக்காது என் தங்கமே. அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு அறிவை வளர்ப்பதற்கான வேலைகளை பார். எந்த கலக்கமோ தயக்கமோ பயமோ உன் வாழ்வில் வராத அளவிற்கு எல்லா சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். தவறு நேர்ந்து விடுமோ, நாம் தோற்று விடுவோமோ என்று அஞ்சிக் கொண்டே நீ எந்த செயலையும் செய்யாமல் இருந்தால் அதுதான் உனக்கு தவறாகும். என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் என துணிந்து உனது வேலைகளை செய்யப்பார். ஏதாவது ஒரு வழியில், ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு துணையாய் இருந்து நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன்னிடத்தில் நடக்கவில்லை, தடைப்பட்டது, தடங்கள் வந்தது. அதனால் உன் மனம் வலியையும் வேதனையையும் அடைந்தது. நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அதன் மூலமாக உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். கிடைக்காத விஷயம் கிடைக்காமல் போகாது, உனக்கு கிடைத்த விஷயமும் உன்னை விட்டு போகாது என்பதை எப்படியாவது புரிந்து கொள் என் செல்லமே. ஒரு சில விஷயங்களை நான் சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதும் உன் மனதை பக்குவப்படுத்துவதும் மிகவும் கடினம்தான் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இதுதானே உண்மை. நீ ஆசைப்பட்டதையும் விரும்புவதையும் எப்பாடுபட்டாவது உன்னுடைய ஆஞ்சநேயர் உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்தே தீருவேன். சில நேரங்களில் நீ சரியான இலக்கை தீர்மானிக்கிறாய். ஒரு விஷயம் கிடைப்பதற்காக சரியான முயற்சியும் செய்கிறாய். ஆனால் பாதியிலேயே மன வருத்தப்பட்டு பின் வாங்கலாமா என்று யோசிக்கிறாய் தானே? தவறான யோசனையை செய்யாதே. உன் லட்சியமும் இலக்கும் சரியானதாக இருக்கிறது. எல்லா செயல்களையும் சிந்தித்து திறம்பட செய்ய ஆரம்பி என் செல்லமே. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ கொண்ட லட்சியத்தை மட்டும் எப்பொழுதும் மாற்றிவிடாதே. உனக்கானதை நான் வெற்றிகரமாக முடித்துக் கொடுப்பேன். யாராவது உன்னை தூரத்தில் வைக்கிறார்கள் என்றால் அதை நினைத்து நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்?
ஏன் தான் அவர்களை தூரத்தில் வைத்தோம் என்று அவர்கள் வேதனைப்படும் அளவிற்கு உன்னை நான் வெற்றியின் உச்சத்திற்கே கொண்டு செல்வேன். அவர்கள் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ, எதற்காக உன்னிடம் பேசுவதை பழகுவதை நிறுத்தி கொண்டார்களோ, அதே தூரத்தில் நீயும் வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் அதற்காக உனக்கு எதுவும் நஷ்டமில்லை. ஏனென்றால் உனக்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கின்றேன் அல்லவா? அவர்களே உன்னை தேடி நாடி வரும்படி நான் உனக்கு செய்வேன். ஒரு சில விஷயங்களில் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை கொடுத்திருக்கும். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஏமாற்றப்பட்டு விட்டோமே, இனிமேல் வெற்றி பெறுவோமா, இனிமேல் நாம் நினைத்தது நடக்குமா என்று கவலை கொள்ளாமல் கடமையை செய்து வா. பலனை எதிர்பார்க்காமல் இருந்தாலே உன் வாழ்வில் அநேக அற்புதங்களை நான் நடத்தி கொடுப்பேன். இதுதான் நடக்க வேண்டும், இதுதான் எனக்கு கிடைக்க வேண்டும் என நீ ஆசைப்பட்டது எல்லாம் சரிதான். ஆனால் அதற்கான முயற்சியை செய்ய தொடங்கிய பிறகு முயற்சியில் மட்டும்தான் உனது கவனம் இருக்க வேண்டும். உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, எது கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பை நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு காரணத்திற்காக தான் நடக்கின்றது என்று நான் சொன்னேன் தானே. உனக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கின்றது, தீயது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்வில் நான் நடத்தக்கூடிய விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள். உனக்கு கிடைக்காததையும் உன்னிடம் இல்லாததையும் எதையும் நினைத்து கவலை கொள்வதை விட்டுவிட்டு உனக்கு கிடைத்ததை வைத்து பொறுமையோடு வாழ ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாம் முதலில் நரகமாகத்தான் தோன்றும். ஆனால் முடிவில் அதுவே சொர்க்கமாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து கொள். தீய விஷயங்கள் எல்லாம் முதலில் பழகுவதற்கும் பெறுவதற்கும் சொர்க்கமாகத்தான் இருக்கும். ஆனால் முடிவில் தீராத துன்பத்தை கொடுத்து வாழ்க்கையையே நரகமாக மாற்றிவிடும். அதனால்தான் இப்பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, பொறுத்திருந்து கொள், அத்தனையையும் சுலபமாக நான் முடித்துக் கொடுக்கிறேன் என நான் சொல்கிறேன். என்னை நீ முழுமையாக அறிந்து கொண்டு விட்டாலே தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்பட மாட்டாய்தானே? இந்த உலகம் எப்படிப்பட்டது, இந்த உலகத்தில் இருக்கும் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை கோபப்படாமல் வாழ்ந்து வா. தன்னை அறிந்தவரும் உலகை அறிந்தவரும் ஒருபொழுதும் துன்பப்பட மாட்டான். ஏனெனில் வாழ்க்கையின் சூட்சமமே அங்கு அடங்கிவிடும். என் செல்லமே, நீ இழந்த எல்லா விஷயங்களையும் எப்படியும் உன்னிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். உனக்கான ஆறுதல் வார்த்தை இல்லை என்று நான் சொன்னேன் தானே? நான் உனக்கு கொடுத்த தெய்வ வாக்கை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். ஒரு நல்ல நண்பனாக, உன் வாழ்வில் சிறந்த வழிகாட்டியாக, உன்னை அன்போடு அரவணைக்கக்கூடிய அப்பாவாகவும் அம்மாவாகவும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் நிச்சயமாக இருப்பேன். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் பக்திக்கும் எதுவுமே இணையில்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு குழந்தையான நீ ஆசைப்பட்டதை என்னிடம் கேட்கும் பொழுது எப்படி நான் கொடுக்காமல் இருப்பேன்? உன்னுடைய துன்பத்திற்கு பிறகு உன் வாழ்வில் ஒரு நிச்சயம் சந்தோஷத்தை நான் காட்டுவேன் என்று சொன்னபடியே உனக்கான மகிழ்ச்சி காலத்தை நான் வரவழைக்கப் போகிறேன். உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களும் துயரத்தை கொடுத்தவர்களும் நிம்மதியாக இருக்கிறார்களே, நிம்மதியாக வாழ்கிறார்களே என நீ யோசிக்க வேண்டாம். இப்பொழுது வேண்டுமானால் அவர்கள் செய்யக்கூடிய தவறிற்கு தண்டனையை அனுபவிக்காமல் குற்றத்திலேயே வாழலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள் என் செல்லமே, கடுமையான தண்டனை அவர்களுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. இன்று மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தவர்களும் துரோகம் செய்தவர்களும் ஏமாற்றி பிழைத்தவர்கள் வசதியாக வாழ்வது போல தெரிந்தாலும் விரைவில் அதற்கான தண்டனையை அவர்கள் பெறத்தான் போகிறார்கள். இன்று உன்னை சாமர்த்தியமாக ஏமாற்றி விட்டோம் என்று கர்வத்தில் ஆடுபவர்கள் எல்லாம் விதிவசத்தால் நான் ஏமாற்றுவேன். அந்த ஏமாற்றமும் துன்பமும் துயரமும் அவர்களுக்கு மிக பெரிய அளவில் தாங்க முடியாததாக இருக்கும் அளவில் நீ பார்க்கத்தான் போகிறாய் என் செல்லமே. நீ வருந்தாதே. எவ்வளவு தடைகள் வந்தாலும் உனக்கான லட்சியத்தையும் ஆசையையும் விருப்பத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நதியின் பாதையில் எவ்வளவு தடைகள் குப்பைகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய பாறையே வந்தாலும் கூட அது ஓடி ஒளிந்து ஒதுங்கி பதுங்கி கடைசியில் அதன் இலக்கான கடலை சங்கமித்துவிடும். அதே போலதான் உன் வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள், பிரச்சனைகள், எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் நீ நினைத்ததை அடைய வைத்தே நான் காட்டுவேன். நீ தைரியமாக இருப்பதால் தானே இவ்வளவு துன்பங்களையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். அத்தனையையும் முடித்து வைத்து விரைவில் சந்தோஷத்தை பார்க்க போகிறாய். உன் இதயத்திற்கு நான் இன்பத்தை கொடுப்பேன். ஓம் நல்லதையே செய், நல்லதே நடக்கும். நிச்சயம் உன்னுடன் நான் எப்பொழுதும் இருப்பேன். உன்னுடைய கஷ்ட காலத்தில் உனக்கு துணையாக இருந்து உனக்கு உதவி செய்வேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.